முன்னின்று எனக்கு ஒரு முக்தி தந்தானே. இந்த வார்த்தை சாதாரண வார்த்தை கிடையாது.
சில செய்திகள் வந்து நம்ம வந்து மரபு வழியாக சில செய்தியை நம்ம பதிவு பண்ணி வச்சிருப்போம். ஆனா ஆழமாக ஆழங்காற்பட்டு அதை நான் சிந்திக்கும் பொழுது அதை நம்ம மாத்திக்கிடணும்.
ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். திருமூலருடைய திருமந்திரத்திலே ஆறாவது தந்திரத்திலே அருள் உடைமையின் ஞானம் வருதல் என்கிற தலைப்பிலே ஒரு சிறந்த பாடலை நமக்கு திருமூல தெய்வம் வழங்கி இருக்கிறார். முன்னின்று அருளும் முடிகின்ற காலத்து நன்றி நன்னின்று உலகில் நடு உயிராய் நிற்கும் பின் நின்ற அருளும் பிறவியை நீக்கிடும் முன்னின்று எனக்கு ஒரு முக்தி தந்தானே என்பது ஒரு சிறந்த ஒரு பாடல். முன்னின்று அருளும் முடிகின்ற காலத்து அப்படிங்கிறத முடிகின்ற காலத்து முன்னின்று அருளும் அப்படின்னு நம்ம மாத்தி படிக்கணும். அப்ப முன்னின்று அருளும் முடிகின்ற காலத்து அப்படிங்கிற பொழுது முடிகின்ற காலத்து அப்படின்னா இங்க என்ன சொல்ல வருகிறார் என்றால், தவத்தில் நின்று இறைவனை ஏற்றுபவர்களை இறைவன் முன்னின்று அருளுகிறார். இந்த முன்னின்று அப்படிங்கிறது ஒரு திருமணம் வரவேற்பில் அவர் முன்னின்று எல்லாத்தையும் நடத்தினாரு அப்படிங்கிறோம். முன்னின்றுனா எல்லாத்துக்கும் தலையாயது. ஒரு க திருமணத்துல ஒருத்தர் முன்னின்று நடத்துறாரு அப்படின்னா அவர் தான் வந்து அனைத்து பணிகளையும் அவர் மேற்கொள்ளுகிறார் அப்படிங்கிறதான் அர்த்தம். அது முன்னின்று அருளும் முடிகின்ற காலத்து. தவம் செய்கின்ற தவசீலர்களுடைய வாழ்க்கையிலே அவர் முன்னின்று சிவபரம்பொருள் நமக்கு அருள்கிறார். இந்த முன்னின்று அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஆன்மீக உலகத்திலே ரொம்ப மிகவும் சிலாகித்து பேசப்படுகின்ற ஒரு வார்த்தை. நீங்க பெரிய புராணத்துல நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல பெரிய புராணத்துடைய வரலாற்று அந்த வரலாற்றை எழுதிய சேக்கிழார் பெருமான் ஒரு வார்த்தையை போடுவார். இது இப்படியும் நடக்குமா என்கின்ற ஒரு ஆச்சரியம் நிகழும் பொழுது ஒரு வார்த்தையை போடுகிறார் சேக்கிழார். முன்னின் முன்னவன் முன் நின்றால் முடியாத பொருள் உளதோ அப்படிங்கிறார். முன்னவன் முன் நின்றால் முடியாத பொருள் உளதோ உளதோ அப்படிங்கிறார். முன்னவன், ஏன்னா சேக்கிழார் அவ்வளோ பெரிய பெரிய புராணத்தை இயற்றியவர் ஒரு இடத்தில் கூட சிவபெருமானுடைய பெயரை சொல்லவில்லை. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், நில உலாவிய நீர்மலி வேணியன், அழகில் சோதியன், அம்பலத்து ஆடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்ங்கிற இடத்துல எந்த இடத்தையுமே அவ்வளோ பெரிய பெரிய புராணத்துல ஒரு இடத்தில் கூட சிவபெருமான் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தாமல் சொன்னவர். ஏன்னா அவ்வளவு மரியாதை, இறைவனுடைய பெயரையே நம்ம உச்சரிக்க கூடாது அப்படின்னு நினைச்ச நினைத்தவர் சேக்கிழார். அது போலவே இங்கேயும் வந்து இறைவனுடைய பெயரை உணர்த்தாமல் முன் நின்று அருளும் முடிகின்ற காலத்து முன் நின்று அருள்கிறார். ஏன்னா இறைவனுடைய பெயரை சொல்லாமலேயே நம்மளுக்கு வந்து முன்னின்று வந்து நம்ம தவத்தின் சிறந்து நிற்கும் பொழுது நமக்கு முன்னின்று அருள்கிறார். முன்னின்று அருள்கிறார் நம்மளுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கும் அல்லது இனி வரப்போகின்ற வாழ்க்கைக்கும் அனைத்துக்கும் முதலான காரணமாக இறைவன் இருக்கிறார். முன்னின்று அருளும் முடிகின்ற காலத்து நன்னின்று உலகில் நடு உயிராய் நிற்கும். அந்த என்ன சொல்ல வர்றாருன்னா, உயிர், அந்த உயிருள் நடுவாக. அப்ப ஒரு ஒரு ஊருக்கு போனா என்ன பண்ணணும்னா, கிராமத்துல சொல்லுவாங்க, ஆஹ் பாம்பு திங்கிற ஊருக்கு போனோம்னா நடுத்துண்டம் நமக்கு அப்படின்னு சொல்லணும் அப்படிம்பாங்க. அது மாதிரி நமது உயிர்ல நடு பகுதியில இறைவன் இருக்கிறார். நன் நின்று உலகில் நாம் நல் நல்லபடியாக இந்த உலகில் நிலவுகிற வரை நமது உயிரிலே நடுவு நிற்று நடுவில் நிற்கிறார். அப்ப நம்ம உயிருக்கு பாதுகாப்பை முதல்ல கொடுத்து விடுகிறார். உயிருக்கு பாதுகாப்பு என்பது சிவம் மட்டும்தான். அப்ப உயிரில் அவர் கலந்ததனால் அப்புறம் உயிர் போச்சு அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? அவர் இறந்து போயிட்டாரு, அவர் உயிர் போச்சு அப்படின்னு. சிவனடியார்களை அந்த மாதிரி உயிர் போச்சு அப்படின்னு சொல்லக்கூடாது. உயிர் போச்சு அப்படின்னா சிவபெருமானு போயிட்டாரு அப்படின்னு அர்த்தமாயிரும். அவர் சிவத்துள் கலந்தார், அவ்வளவுதான். அவர் உயிர் உயிரில சிவம் கலந்துட்டாரு அப்படின்னா அவர் எங்கேயுமே போக முடியாது அப்புறம். அதனாலதான் சிவனடியார்களை உயிர் போயிட்டு அப்படின்னு சொல்லக்கூடாது. உயிர் எப்படி போக முடியும்? நடு உயிராக இறைவனே இருக்கிறாரு அப்படிங்கிற பொழுது உயிரில் கலந்த சிவமே அப்படிம்ப, உயிரில் கலந்த சிவமே, கருவில் கலந்த உயிரே, என் கனிவில் கலந்த, வள்ளல் பெருமானுடைய பாடல்ல வரும் உயிரில் கலந்த சிவமே அப்படின்னு சொல்லுவார். இந்த பாடல் எல்லாம் வள்ளலார் பார்த்ததுனாலதான் அவருக்கு அந்த மாதிரி சிந்தனை ஏற்படும். உயிரில் கலந்த சிவம். இங்க Thirumoolar சொல்றார் பாருங்க, நடு உயிராய் நிற்கும். அடுத்து பின் நின்று அருளும் பிறவியை நீக்கிடும்.
இப்ப பாடல்ல முன்னின்று தவத்தில் அருள் செய்கிறார். அதுக்கு அடுத்தபடியா முன் வந்துருச்சு. அதுக்கு நன்னின்று உலகில் நடு உயிராய் நிற்கும். முன்ன நடுவு, அடுத்து பின் நின்று அருளும் பிறவியை நீக்கிடும்.
எவ்வளவு ஒரு இலக்கிய நயம் பாருங்க. முன் நின்று எல்லாம் ஒரு திருமூலருடைய பாடல் ஒரு வருடத்திற்கு ஒரு பாடல் எழுதுகிறார் என்றால் அதை நான் ஒரு வருடத்துக்கும் நாம் சிந்திக்கலாம். அந்த அளவுக்கு அதனுடைய உட்பொருள் இருக்கும். பொதுவா நீங்க இதுக்கு உரையாசிரியர்களை பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வரியில எழுதிட்டு போயிடுவாங்க. ஏன்னா இறைவன் தவம் செய்கிற காலத்தில் இறைவன் வந்து நமக்கு உதவுவார், நடு உயிருக்கு நடுவாக இறைவன் இருப்பார், பிறவியை இறைவன் நீக்கி விடுவார், நம்மளுக்கு கடைசியில் முக்தியை கொடுத்து விடுவார். இதுதான் நீங்க வந்து எந்த உரையாசிரியரிடமிருந்து நீங்கள் பொருளை எதிர்பார்க்கலாம். ஆனா இதுல எவ்வளவு பெரிய நுட்பத்தை, தவம் செய்யும் பொழுது முன்னின்று உதவுகிறார், உயிரில் இருக்கும்போது நடுவில் இருக்கிறார், அப்புறம் பிறவியை நீக்கும் கடைசியாக பிறவியை நீக்குகின்ற பெருமானாக அவர் இருக்கிறார். பின் நின்று அருளும் பிறவியை நீக்கிடும் முன் நின்று எனக்கு ஒரு முக்தி தந்தானே. இப்ப கடைசியில முன்னே சொல்லிட்டாரு, நடுவு சொல்லிட்டாரு, கடைசியா சொல்லிட்டாரு. அப்புறம் கடைசியில என்ன ஆரம்பிக்கிறாரு? முன் நின்று எனக்கு ஒரு முக்தி தந்தானே. அத என்னன்னா அப்படியே வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு முன்னின்று வந்து எனக்கு முக்தியை கொடுத்தே ஆகணும்னு சொல்லி வலுக்கட்டாயமா வந்து நின்னாரு. முன் நின்று எனக்கு ஒரு முக்தி தந்தானே, நான் கொடுத்தே ஆவேன், இந்த இந்த உயிர் வந்து முக்தி பெற வேண்டும் என்று இறைவன் கொடுக்கிறார். அப்ப இறைவனுடைய தன்மை இங்கே கூறப்பட்டிருக்கிறது, இறைவனுடைய கருணை இங்கே கூறப்பட்டிருக்கிறது. அப்ப இறைவன் வந்து தவம் செய்யும் பொழுது முன்னின்று அருள்கிறார். உயிராக இருக்கும்போது அதிலே நடுவிலே நம்மளுடைய உயிரின் நடுவிலே இருக்கின்றார். பிறவியை நீக்கும் போது கடைசியாக நம்ம நாம் இந்த உலகத்தை இந்த பிறவியை எப்ப என்ன எப்படிதான் நீங்கள் வந்து நூறு வருடம் இருநூறு வருடம் வாழ்ந்தாலும் பிறவி என்ற ஒரு நோயை நாம் நீக்கித்தான் வே ஆக வேண்டும். இப்ப நமக்கும் வந்து வைணவர்களுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, இறைவனை அவங்க எப்படி வேண்டுவாங்க அப்படின்னா, பிறவிதோறும் நாராயணா எனக்கு நீ துணையாக வழி துணையாக வர வேண்டும், ஒவ்வொரு பிறவிக்கும் நீ வர வேண்டும், அப்ப பிறவிகள் தொலையாது அப்படிங்கிறது அவங்களுடைய கோட்பாடு. நம்முடைய கோட்பாடு வந்து பிறவியை அறுக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய சைவத்தினுடைய இது. நம்ம இந்த பிறவி அப்படிங்கிறது குற்றமுடையதுதான். ஏன்னா பிறவின்னு வந்துட்டாலே அது வினைகள். அப்ப வினைகள் வந்து வந்தாலே இருள் சேர் இருவினை அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. இப்ப நல்வினையா இருந்தாலும் சரி, அது தீவினையாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே இருட்டிலே கொண்டு போய் சேர்க்கக்கூடியது. அப்ப பிறவி பிணி அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். பிறவி பெருங்கடல் அப்படிங்கிற பிறவி அப்படிங்கிறது பெருங்கடல்னு ஏன் சொல்றாரு வள்ளுவர் அப்படின்னா, கடல்ல வந்து சுறா மீன் இருக்கும், ஆபத்தான மீன்கள்லாம் நிறைய இருக்கும், அதுலதான் தப்பிச்சு நம்ம வாழணும். ஆபத்தான உயிரினங்கள் வாழ்கிற இடம் கடல்ல பாம்புகள் விஷம் கடுமையா இருக்கும். அது அந்த அந்த மிகப்பெரிய எதிரிகளிடமிருந்து தப்பிக்க வேண்டும். அப்புறம் வந்து க கடல்ல சீற்றங்கள் ஏற்படும், புயல் ஏற்படும், அலை ஏற்படும், இதுல இருந்து தப்பிக்கணும். அப்ப பிறவி பெருங்கடல் அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா அங்கே துன்பங்கள் நிறைய இருக்கிறது என்று அர்த்தம். ஆக இறைவன் இங்கே என்ன செய்கிறார் என்றால் பிறவியை நீக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கருணை நமக்கு ஏற்படுகிறது. பின் நின்று அருளும் பிறவியை நீக்கிடும். நாம் வந்து சிவன் அடியாராக நாம் இருப்போம் இருப்போமே ஆனால் நமக்கு வந்து அந்த பிறவி என்பது நீ நீங்கிவிடும். முன் நின்று எனக்கு ஒரு முக்தி தந்தானே. இதுல முன் நின்று எனக்கு ஒரு முக்தி தந்தானே, இந்த வார்த்தை சாதாரண வார்த்தை கிடையாது.
சில செய்திகள் வந்து நம்ம வந்து மரபு வழியாக சில செய்தியை நம்ம பதிவு பண்ணி வச்சிருப்போம். ஆனா ஆழமாக ஆழங்காற்பட்டு அதை நான் சிந்திக்கும் பொழுது அதை நம்ம மாத்திக்கிடணும். இப்ப உங்களிலே பல பேர் என்ன முக்தி எப்ப கிடைக்கும் அப்படின்னா, நம்ம சாவ உயிர் போயிட்டது பிற்பாடு இறைவன் வந்து வா நீ வந்து உலக வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்துட்ட, உனக்கு இந்த முக்தி தந்தேன் அப்படின்னு. இறைவன் நாம் உடம்போடு இருக்கும் பொழுது இறைவனை என்றைக்கு இறைவனுடைய பாதம் நம்முடைய உச்சந்தலையில் பதிக்கப்படுகிறதோ அல்லது இறை தரிசனம் எப்பொழுது ஏற்படுதோ அந்த நிமிடம் ஏற்படுவதற்கு பேருதான் முக்தி, மோட்சம். மாணிக்கவாசகர் சொன்ன மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு பேறு. வீடு பேருங்கிறது ரொம்ப நல்ல தமிழ் சொற்கள். இங்க முக்தி அப்படின்னே பயன்படுத்திட்டார். வீடு வேறு எனக்கு கிடைத்தது என்று சொல்றாரு. இதே மாதிரிதான் முன்னின்று எனக்கு ஒரு முக்தி தந்தானே, ஒரு முக்தி தந்தானே. அப்ப உயிரோடு இருக்கும்போதே எனக்கு இறைவன் அதை கொடுத்துட்டாரு. ஆக உடம்போடு இருப்பதுதான் முக்தியை தவிர செத்து போனதுக்கு பிற்பாடு கிடைப்பது இல்லை என்பதை செய்தியை இந்த பாடல் மூலமாக திருமூலரும் அதை ஒத்துக்கொள்கிறார் என்ற சிந்தனையோடு இதன் பேரிலே உங்களுக்கு ஏற்படுகின்ற ஐயங்களை கேட்டு நீங்கள் அறியலாம்.